கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உருவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு, முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. ஈக்கி போல் நிலவடிக்கு இந்திரனார் பந்தடிக்கு அந்த பந்தி.
ரைட், வணக்கம் வணக்கம். என்னென்னு சொன்னால் இதுக்கு முதல் ஒரு சர்ப்ரைஸ், அதுவும் எந்த ஃப்ரெண்ட்ற சர்ப்ரைஸ். அதனால் நானும் அவருக்கு உதவி செஞ்சு கொண்டு இருந்தேன். ரொம்ப நேரம் சர்ப்ரைஸ் பண்ணுறபடியாக கொஞ்சம் கலைச்சிட்டிங்க. சரி, நான் அப்படி செய்ய மாட்டேன். சரி, இன்றைக்கு ரவிச்சந்திரன் ரதீனா, சாரி ரவிச்சந்திரன் ரதீனா இன்றைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப அழகாக இருக்கிற ரெண்டு பேரும் அழகாக இருக்கிறீங்க, வேறு லெவலில் இருக்கிறீங்க பார்க்குறதுக்கு. என்ன சொல்கிறது, அந்த காலத்து அர்ஜுன் மாதிரி சும்மா வேறு லெவலில் அழகாக இருக்கிறாருன்னா நீங்களும் தான் குஷ்பு மாதிரி அழகாக இருக்கீங்க. ரைட், ஓகே. சரி, இன்றைக்கு உங்களுக்கு வெட்டிங் அனிவர்சரி, எத்தனாவது வெட்டிங் அனிவர்சரி? 20வது வெட்டிங் அனிவர்சரின்னு சொல்லி உங்களை போய் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். எங்களோட ரவீனா ரவிச்சந்திரன் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, இந்த நாளில் ஹாப்பி ஆக்குங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. யாரோ ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு கிஃப்டை கொடுத்துருவோம். ஹாப்பி அனிவர்சரின்னு சொல்லி அழகான ஒரு கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. உங்களை மாதிரியே அப்படியே ஜோடியாக அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். சரி, எப்படியே எப்போவுமே நீங்கள் ஜோடியாக இருக்கணும்னு சொல்லி, அப்படி இணைஞ்சபடியே ஜோடியாக இருக்கணும்னு சொல்லி, வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க போல. ஓகே, ரைட். அதை போல் இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது.
உங்களுக்கு கொண்டு வைங்க, கீழே வைங்க. ரைட், உங்களுக்கு கொண்டு உங்களுக்கு ஒரு அழகான ரோஜா பொக்கே ஒன்று, அடுத்தது உங்களுக்கு ஒரு பொக்கே ஒன்று. சரியா? இது வந்து ஏற்கனவே நீங்கள் கழுத்தில் வந்து அழகான ரோஜா மாலைகள் தான் போட்டிருக்கீங்க. இருந்தாலும் தாங்களும் ரோஜாக்களை அனுப்புவாங்களாம். இந்த ரோஜா போல் ஃப்ரெஷ் ஃப்ளவரை போல் உங்களோட வாழ்க்கையும் இனி வர்ற காலங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? சரி, எப்படி எப்படியே சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அடுத்தடுத்த கிஃப்ட் வரும். சரி, இடைக்குள்ள அந்த கிஃப்ட்டை தர முதல் இது யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு? அதான் தெரியாமல் இருக்கு. சரியான சர்ப்ரைஸ், இன்றைக்கு ஃபுல்லாக சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து தொடர்ந்து சர்ப்ரைஸ் வந்துட்டு. சரியா? ஏற்கனவே வந்த ஆக்கள் பேர்லாம் சொல்லிட்டீங்க. ஆனால் இது வந்து முக்கியமான ஆக்கள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. இதுவும் முக்கியமான ஆக்கள் தான். ஸோ யார் அனுப்பியிருப்பாங்கன்றதை நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். சரி, இப்போ ஏற்கனவே வந்து போன சர்ப்ரைஸ் ஆக்கள் சொன்ன ஆக்கள பேரை விட்டு வேறு ஆக்கள் தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் யார் பேரை சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள், பரவாயில்ல. மதிவர்மன் யாருட தம்பி? உங்களோட தம்பி மதிவர்மன் எங்கே இருக்கிறார்? ஜெர்மன். அவர் தான் அனுப்பியிருப்பார். சரி, அவர் தான் அனுப்பியிருக்கிறார்ன்றதை பார்க்க முதல் நாங்கள் இன்னும் ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருவோம். அழகான சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க. ரைட், கீழே பிடிங்க. ரைட், சரி, அதையும் கீழே வச்சிருங்க. சரி, அப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது மதிவர்மன் தான் அனுப்பியிருப்பாருன்னு. எந்த இடம்னு சொன்ன நீங்கள்? ஜெர்மன்லேருந்து மதிவர்மன் அனுப்பியிருப்பேன்றீங்க. இன்றைக்கு அனிவர்சரியை கொண்டாடுங்க, ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்கன்னு சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க போல, சாக்லேட் பாஸ்கெட்லாம். இருந்தாலும் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாலும் இந்த சாக்லேட்ஸையும் நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் சாப்பிட்டு ஆகணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. சரி, ஓகே. இதெல்லாம் அனுப்பியிருக்கிறது வந்து இதில் வந்து ஒரு 1 2 3 4 பேர் இருக்கிறாங்களே. சொல்லுங்கள். பேர் 3 தம்பிமார் அனுப்பிடுவாங்களா? அக்காட பேர் என்ன? ரசீம். அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க. சரி, இன்றைய நாளில் உங்களை ரொம்ப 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 ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்களா? பக்கத்தில் இருக்கணும், இன்றைய இந்த கோலத்தில் பார்க்கணும்னு சொல்லி ஆசையில் பார்த்துட்டு இருந்த, வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களாம் வர முடியலையா? ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். பக்கத்தில் இன்றைய நாளில் இந்த கோலத்தில், அழகான ஒரு கோலத்தில் நான் தான் பார்க்க முடியலையான்னு சொல்லி சரியான கவலைப்பட்டு ஃபீல் பண்ணி காய்ச்சிருந்தவங்க, வர இருந்தவங்களாம் நான் வர முடியலையா? ஸோ இன்றைய நாளில் தன்னுடைய கிஃப்டையும் நான் பக்கத்தில் இல்லை என்ற ஃபீலிங் இருக்கக்கூடாது எங்களோட இந்த குடும்பத்தினருக்கு, நான் இன்னும் சொல்லலை யாருன்னு, இந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சரியான கவலைப்பட்டு இந்த கிஃப்டை கொடுத்துருங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறது வந்து பேபி பேபி ரசீனா, ரைட். பேபி ரசீனா யார்? உங்களோட அக்காவா? ரைட், அவங்களோட அக்கா பேபி ரசீனா. அடுத்தது மதிவர்மன், சித்தா, தம்பி, சின்ன தம்பி, தம்பி அவங்க அனுப்பியிருக்காங்க. ஹாப்பியா? எவ்வளோ ஹாப்பி? ரொம்ப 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 ரொம்பவே ஹாப்பி. என்ன சரி, இதே மாதிரி எப்போவுமே உங்களோட சகோதரங்கள் வாழ்த்தி இருக்கிறாங்க. இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணுமா. இதே அழகோட நீண்ட காலம், நூற்றாண்டு காலம் நீங்கள் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து மனசார நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், ஜஃப்னாவிலேருந்து. நன்றி.